வணக்கம் நண்பர்களே, வணக்கம். மீண்டுமாக மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பில் ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் பாலக்கீரை. பார்த்துக்கோங்க, பாலக்கீரையோட நன்மைகள் என்ன, அதன் மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாலக்கீரை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், இலைகள் நல்லா பெருசாக இருக்கும். இது பார்த்தோன்னு சொன்னால் இதில் விட்டமின் ஏ வந்து அதிகமாக காணப்படுதுங்க. விட்டமின் ஏ வந்து அதிகமாக காணப்படுது. அதனால் கண் பார்வை தெளிவாகணும்னு சொல்லி யாராவது நினைக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த பாலக்கீரை இங்கே நினச்சிங்க நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு உங்களுடைய கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் எரிச்சல் போன்ற அனைத்து நோய்களையும் என்ன செய்யும், குணமாக்கும். நட்சத்திரத்தை கூட என்ன செய்யலாம், பகலில் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண் வந்து ரொம்ப தெளிவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த பாலக்கீரையை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. முக்கியமாக பார்த்தோன்னு சொன்னால் குழந்தை பெற்ற பெண்கள் குழந்தை பெற்ற பெண்கள் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்லாம். இதில் வந்து ஃபோலிக் ஆசிட் இருக்குங்க. ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், சாப்பிட்லாம். தேவையில்லாத டேப்லெட்டை நம்ம போடுறத விட இந்த பாலக்கீரையில் ஃபோலிக் ஆசிட் இருக்குதுங்க. புரதச்சத்து இருக்குது. புரதச்சத்து இருக்கிறதுனால இதய நோய், மாரடைப்பு போன்ற நோய்கள் வராமல் என்ன செய்யும், பாதுகாக்கும். இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய சிறு சிறு அழுக்குகளை நீக்கி அந்த இதய நோய் வராமல், மாரடைப்பு வராமல் என்ன செய்யும், தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியதாக இந்த பாலக்கீரை அமைகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரையில் magnesium, calcium, zinc, copper, vitamin K இப்படி பல சத்துக்கள் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பற் பற்களை வலுப்படுத்தக்கூடியதாக என்ன செய்யுது இருக்கிறது. இரத்தம் ஹெச்பி அளவு சீராக சிறப்பாக இருப்பதற்கு இந்த பாலக்கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இரத்தம் குறையா யாராவது பெண்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த பாலக்கீரையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டேன்னு சொன்னால் அந்த ஹெச்பி லெவல் வந்து சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா சர்க்கரையோட அளவு சர்க்கரையோடைய அளவு கூட என்ன செய்யும், கட்டுக்குள்ளே வச்சோம். சர்க்கரை நோயால் யாராவது அவதிப்படுறீங்கன்னா தொடர்ந்து இதை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால், இதை எப்படி சாப்பிட்ணுன்னு சொன்னால் சிறு சிறு பரி பருப்பு கூட சேர்ந்து என்ன செய்யலாம், நம்ம பொரியல் மாதிரி செய்து சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா மசையல் மாதிரி வைத்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது அது பல நோய்களை நமக்கு போக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு நோய்களை போக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா மருந்தே இல்லாத ஒரு நோய் அப்படின்னு சொன்னால் கேன்சர் நோய். அந்த கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த பாலக்கீரையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா இவங்க இவங்களுக்கு தொடர்ந்து இந்த பாலக்கீரையை நாற்பத்தெட்டு நாட்கள் அவங்களுக்கு சமையல் செய்து கொடுக்கும்போது அந்த பாலக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அந்த கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியதாக என்ன செய்து இருக்குது. அதனால் பாலக்கீரையை நீங்கள் என்ன செய்ய மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுங்க. இரத்த சோகையால் அவதிப்படக்கூடிய பெண்களும் கூட என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த பாலக்கீரையை சாப்பிட்லாம். இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இரத்த சிவப்பு அணுக்களை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. இரத்த சோகை வராமல் என்ன செய்து தடுக்கிறது. அதனால் பருவமடைந்த பெண்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக என்ன செய்யலாம், இந்த பாலக்கீரையை சாப்பிடலாம். சிறு பிள்ளைகளுக்கு அந்த அந்த எலும்புகள் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும், உடல் வலிமை பெறும். அதனால் பாலக்கீரையை நீங்கள் என்ன செய்யுங்க, மறக்காமல் சாப்பிடுங்க. பல விதமான நோ பல விதமான டேப்லெட் நீங்கள் போடுறத விட இயற்கையாக கடவுள் கொடுத்த இந்த பாலக்கீரையை நம்ம உண்ணும்போது அது நமக்கு பல விதத்தில் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் என்ன செய்யும் காணப்படும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு, உங்கள் வீட்டு வாலிப பிள்ளைங்களுக்கு இந்த பாலக்கீரையை சமைச்சு கொடுங்க. நல்ல உடல் நலத்தோடு பிள்ளைகளை பேணி பாதுகாப்பு பா பாதுகாப்போம். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
This video sponsor by Buymote e shopping. Buymote e ஷாப்பிங்கில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த buymote E shopping புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ஷாப். அதில் பல ப்ராடக்ட் இருக்குது. நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஏழு நாட்களில் இந்த கோம்பாவாக போட்டிருக்காங்க, கோம்பாவாக போட்டிருக்காங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால் நீங்களும் இந்த buymote இ ஷாப்பிங்கில் நீங்கள் வாங்கி பயன்கொள்ளுங்க, பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. பொருள் ரொம்ப தரமாக இருக்குது, சேஃப்டியாக வந்து உங்களுக்கு வீடு வந்து சேர்ந்துடும். எஸ்டி கொரியரில் போடுறாங்க. அதனால் கரெக்டாக ஏழு நாட்களில் வந்து சேர்ந்துடும். இந்த ஆச்சி கம்பெனி, மற்ற ஏபிடி கம்பெனி, பிரிட்டானியா, ப்ரூ, உங்களுக்கு இப்படி என்ன கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனியில் நீங்கள் என்ன செய்யலாம், ஈஸ் ஈஸியாக நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ டாபர் வேணும் அப்படின்னு சொன்னால் டாபரை நம்ம கிளிக் பண்ணலாம். டாபரை கிளிக் பண்ணியாச்சுன்னா டாபரில் என்னென்ன ப்ராடக்ட் போட்டிருக்காங்களோ எல்லாமே என்ன செஞ்சிடும், வந்துடும். அதனால் உங்களுக்கு என்ன கம்பெனி வேணுமோ அந்த கம்பெனியில் நம்ம ஈஸியாக வந்து அந்த ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நீங்களும் இந்த buymote இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.